வணக்கம் Tamil viewers. இந்த வீடியோல Glycerine நம்மளுடைய சர்ம பராமரிப்புக்கு எப்படி உதவியா இருக்கு, என்ன மாதிரி சர்ம சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இது ஒரு நல்ல மருந்தா இருக்கு அப்படின்னு பத்தி தான் பார்க்க போறோம். இந்த Glycerine வந்து வாசனை இல்லாத ஒரு திரவம். இது பாத்தீங்கன்னாக்கா விலங்குகள் கொழுப்புலேருந்தும் காய்கறிகள் கொழுப்புலேருந்து தயாரிக்கிறாங்க. இதோடைய பெனிஃபிட்ஸ்லாம் என்ன அப்படிங்கிற பத்தி நம்ம வந்து பார்ப்போம். இப்போ சில பேருக்கு பாத்தீங்கன்னா சர்மம் வந்து ரொம்பவுமே ரஃப்பா இருக்கும். அந்த சர்மத்தை வந்து நம்ம சாஃப்டன் பண்ணணும், மிருதுவாக்கணும் அப்படின்னாக்கா இந்த கிளிசரினை வந்து பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமா Glycerine, கொஞ்சமா வந்து பன்னீர், இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு நம்மளுடைய ஃபேஸ்ல வந்து அப்ளை பண்ணிக்கணும். இந்த மாதிரி நல்லா ஊறினதுக்கு அப்புறமா குளிர்ந்த நீரால அலம்பிடலாம். இந்த மாதிரி தொடர்ந்து செய்யும்போது சர்மம் நல்லா வந்து மிருதுவாகும். அது மட்டும் இல்லை, முகத்துல வந்து ஒரு இயற்கையாவே ஒரு பொலிவு வந்து ஏற்படும். நல்ல ஒரு ஷைனிங் லுக் வந்து இது கட்டாயமா வந்து கொடுக்கும். வெயில் காலமா இருந்தாலும் சரி, குளிர்காலமா இருந்தாலும் சரி, இதை அந்த கிளிசரனையும் பன்னீரையும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு ரெமெடியா இருக்கும். இதோட முக்கியமான பெனிஃபிட் வந்து சர்மத்துல ஏற்படக்கூடிய வறட்சியை வந்து நீக்க உதவியா இருக்கு. இந்த கிளிசரனை நம்மளுடைய சர்மத்துல பயன்படுத்தும் போது நம்ம சர்மத்துல ஏற்படக்கூடிய இந்த வறட்சி வந்து நீங்குது, ஒரு நல்ல ஒரு ஈரப்பதத்தை வந்து இது கட்டாயமா கொடுக்கும். இது மட்டும் இல்ல, சர்ம சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இது ஒரு நல்ல மருந்து. இப்ப எக்ஸிமா, இன்னும் சில பேருக்கு பாத்தீங்கன்னா சொரியாசிஸ் வந்து நிறைய பேர் வந்து இந்த பிரச்சனையால அவதிப்படுறாங்க. சொரியாசிஸ் இருக்கும்போது என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, நம்மளுடைய சர்மம் வந்து அதிகப்படியா வந்து வறண்டு போகும், அடிக்கடி வந்து அரிப்பு ஏற்படும், சில இடங்கள்ல வந்து திட்டு திட்டா பேட்ச் மாதிரி ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் இந்த கிளிசரனை வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு நல்ல ஒரு மருந்தா இருக்கும். இது நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர், நம்மளுடைய சர்மத்துக்கு நல்ல ஒரு ஈரப்பதத்தை வந்து கொடுக்கும். இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 50 மில்லி Glycerine, 50 மில்லி வந்து ரோஸ் வாட்டர், அதாவது பன்னீர், இதை ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு நம்முடைய முகத்துல வந்து அப்ளை பண்ணிக்கணும். அடுத்த நாள் காலையில நம்ம வந்து அலம்பிடலாம். இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுடைய ஃபேஸ் நல்லா வந்து ஒரு மாய்ஸ்சரைஸ்டா இருக்கும், அதாவது ஈரப்பதத்தோட இருக்கும், முகம் வந்து நல்லா ஒரு பளபளப்பா நல்லா ஆரோக்கியமா இருக்கும், சர்மம் நல்லா ஆரோக்கியமா இருக்கும். இது மட்டும் இல்ல, நம்முடைய கைகளுக்கும் அதை வந்து பயன்படுத்தலாம். கைகள்ல வந்து சில பேர் பாத்தீங்கன்னா ரொம்பவுமே வறண்டு இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இதை எப்படி பயன்படுத்தணும்னு பாத்தீங்கன்னா, 2 டேபிள் ஸ்பூன் Glycerine, 2 டேபிள் ஸ்பூன் தேன், 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஓட்ஸ். இந்த ஓட்ஸ் வந்து ஒரு நல்ல ஸ்க்ரப் மாதிரி இறந்த செல்களை வந்து நீக்கிறது வந்து உதவியா இருக்கும். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு உங்களுடைய கைகளில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது நல்லா வந்து ட்ரை ஆனதுக்கு அப்புறம், உணர்ந்ததுக்கு அப்புறமா பால்லையோ இல்லைன்னா வந்து தண்ணீர்லயோ வந்து இதை அலம்பிடணும். இந்த மாதிரி தொடர்ந்து செய்யும்போது கைகள் நல்லா, கை சர்மம் வந்து நல்லா ஆரோக்கியமா இருக்கும், பார்க்கவும் நல்லா இருக்கும்.
இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.